Hi friends, welcome to Yashikar. எவ்வளோ எமோஷ்னல் பா! ரீசெண்டாக நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக லான்ச் ஆன ஒரு சீரியல் தான் தனம் சீரியல். ரியலாக வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க இல்லையா, அந்த லேடிஸ் வந்து இப்போ சீரியல் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு லேடி வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்காங்க. ஷூட்டிங் லொக்கேஷன் போய் கண்ணீர் விட்டு கதறி அழுது மனோஜ் சர்கிட்டையும் அந்த ஆர்டிஸ்ட்டுங்கிட்டையும் நன்றி சொல்லியிருக்காங்க. பார்த்து அவ்வளோ எமோஷ்னலாக இருக்காங்க. உண்மையிலேயே எங்களை பார்க்குற மாதிரி இருக்குது ஸ்க்ரீனில். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டு ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம். எங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ வந்து விமன்ஸ் டே ஸ்பெஷலாக அவார்ட் தர போகிறாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலிக்காக கஷ்டப்படுறோம். அதே மாதிரி தனம் அந்த கேரக்டர் உண்மையிலேயே அவ்வளோ எமோஷ்னலாக இருந்துச்சு. எங்களோட கனெக்ட் ஆகுற மாதிரி ரொம்ப அழகாக சூப்பராக கொண்டு போயிட்டுருக்கீங்க சீரியலை. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ எமோஷ்னல் ஆகி அழுது அவங்க அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸ்ரீ அண்ணா தான் ரீசெண்டாக இந்த வீடியோ வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. எனக்குமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்க்கும்போது என்னடா இது பாஷா படம் மாதிரியே இருக்குது, விமன் மட்டும் இது ஆள் மட்டும்தான் மாறுது, ஆனால் கடமை ஒன்றே தான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் போல் வித்தியாசமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்குமே. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக சீரியலும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். பார்க்கலாம், அப்கமிங் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வரும்.